இன்றைக்கு நாம ஒத்தப்பனை சுடலை மாட சுவாமியின் வரலாற்றை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? திருநெல்வேலி மாவட்டம் ஏர்வாடிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அழகான ஊர் தான் சிறுமளஞ்சி. இந்த ஊர்ல தான் அமைந்திருக்குது ஒத்தப்பனை சுடலை மாட சுவாமி திருக்கோவில். நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகால ஏர்வாடிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நம்பியாற்றன் கரையோரத்துல அமைந்திருக்குது இயற்கை வளம் நிறைந்த திருவேங்கடநாதபுரம் என்று அழைக்கக்கூடிய சிறுமளஞ்சி. இந்த ஊர்ல பல தலைமுறைகளுக்கு முன்பு இருளப்ப நாடார் அப்படின்னு ஒருத்தங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கும் பக்கத்து கிராமமான அணைக்கரையை சேர்ந்த வெள்ளைய நாடார் என்பவங்களுக்கும் பனை மரங்களை குத்தகை எடுக்கிறதுல ஒரு சில பிரச்சனை இருந்துட்டே இருந்தது. ஒரு சமயம் வெள்ளைய நாடாருடைய களத்து மேட்ல வைக்கப்பட்டிருந்த வைக்கோல் போர் தீப்பற்றி எரிந்தது. தன்னுடைய களத்து மேட்ல இருக்கக்கூடிய வைக்கோல் போர் தீப்பற்றி எரிந்ததற்கு காரணம் இருளப்ப நாடார் தான் அப்படின்னு சொல்லி வெள்ளைய நாடார் இருளப்ப நாடார் மீது குற்றம் சாட்டினாங்க. அதுக்கப்புறமா இருவருக்கும் மீண்டும் பிரச்சனை ஏற்பட்டது. உடனே அந்த இரண்டு ஊர் பெரியவர்களும் பேசி இந்த பிரச்சனைக்கு முடிவெடுத்தாங்க. என்ன அப்படின்னா, விஜயநாராயணத்துல இருக்கக்கூடிய சுடலை மாடசுவாமி திருக்கோவிலுக்கு இரு ஊரில் உள்ள மக்களும் செல்ல வேண்டும். அங்கு போய் கற்பூரம் ஏற்றி சத்தியம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. சத்தியம் செய்த பிறகு சொந்த ஊருக்கு மூன்று நாள் கழித்துதான் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. இரு ஊர் பெரியவர்களும் எடுத்த முடிவின்படி இரு ஊராரும் விஜயநாராயணம் போனாங்க. அங்க கோவில்ல சத்தியமும் செஞ்சாங்க. ஆனா மூன்று நாட்களுக்குள் ஊருக்கு திரும்ப கூடாது என்ற உத்தரவை மீறி சத்தியம் செய்த அன்றே சிறுமளஞ்சிக்காரர்கள் ஊருக்கு திரும்பி வந்துட்டாங்க. உடனே சுடலை மாடசுவாமி கோபத்தோட தன்னுடைய திருவிளையாடலை நடத்த ஆரம்பிச்சாங்க. சிறுமளஞ்சி தெருவுல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட கனவுல பேச்சி மகனாகிய மாயாண்டி சுடலை மாட சுவாமி ஓங்கி உயர்ந்த ரூபம் கொண்டு விரிசடை தலையோடும் விரிந்த தோள்கள் இரண்டில் இரண்டு பனை மரங்களை வைத்துக் கொண்டு கையில் மாண்டு போன பிணங்களின் முட்டங்கால்களை முறுக்கு போல கடித்து கொண்டு ஆங்கார ரூபத்தோடு ஆதாளி போட்டபடி இடுப்பில் கருப்பு நிறத்தில் சல்லடை அணிந்து காலிலே வெள்ளிமணி தண்டையும் அணிந்து ஒரு கையில் அஞ்சு மணி வல்லையமும் கொண்டு வருவது போல தோன்றினாங்க. பயந்து போன அந்த பெண் தனது அம்மா அப்பாவிடம் தான் கண்ட கனவு பற்றி சொன்னாங்க. இத கேட்டதும் அந்த பெண்ணின் அப்பா அம்மா இருவரும் ஊர் பெரியவங்க கிட்ட சொன்னாங்க. ஊர் பெரியவங்கள்ல ஒருத்தங்க சொல்றாங்க, சரி நாளைக்கு கடைசி செவ்வாய் நம்ம முத்தாரம்மன் கோவில்ல போய் கணக்கு கேட்டுருவோம், அம்மன் என்ன சொல்றாங்களோ அதுபடி அடுத்தது செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. கடைசி செவ்வாய் இரவு அன்று எட்டு மணி அளவில் சிறப்பு பூஜைகள் எல்லாம் நடந்தது. ஊர் பெரியவர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஊர்ல நடந்ததெல்லாம் கூறி இனி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அம்மன் அருள்வாக்கு சொல்றாங்க, என் மைந்தனவன் மாயாண்டி சுடலைக்கு மனக்கோபம் தீரவே இல்லை. ஊருக்குள் இறங்கி வருகிறான். அவனுடைய கோபம் தணிந்திட ஊரில் அவனுக்கு நிலையம் கொடுத்து கோவில் எழுப்பி பூஜித்து கையெடுத்து வணங்கி வாங்க. சிவ சுடலையவன் கோபம் தணிவான், கையிலையில் பிறந்த மகன் காவலாய் காத்து நிற்பான். இன்று இரவே அவன் வருவான். நள்ளிரவில் வடக்கே முச்சந்தியில் இருக்கின்ற ஒத்தப்பனை மரத்தின் மேலே சுடரொளியிலே அவதரித்தவன் பேரொளியாய் தெரிவான் அப்படின்னு சொல்லி அருள்வாக்கு சொன்னாங்க. உடனே பக்கத்துல இருந்து ஒருத்தங்க கேக்குறாங்க, அம்மா, இந்த பனங்காட்டுல சுடலை மாட சுவாமி இருக்கக்கூடிய அந்த பனைமரம் எந்த பனைமரம், நாங்க எப்படி கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே அம்மன் அருள்வாக்குல சொல்றாங்க, சுடலை ஒளியாய் தெரியும் அந்த பனை மரத்துக்கு அடியில் கத்திரிக்காய் செடி ஒன்று இருக்கும். அதில் ஒரே ஒரு காய் மட்டும் காய்த்திருக்கும். அந்த இடம்தான் சுடலை மாடசுவாமி குடியேற விரும்பக்கூடிய இடம். சுடலை மாடசுவாமியை கண்டு யாரும் பயப்பட தேவையில்லை. சுடலை மாடசுவாமி என் எதிரில், என் கண் பார்வையில், என் கட்டுக்குள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி முத்தாரம்மன் அருள்வாக்கு சொன்னாங்க. முத்தாரம்மனின் அருள்வாக்குப்படியே நள்ளிரவுல ஊரார்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி நின்னாங்க. மாயாண்டி சுடலை மாட சுவாமி விஜயநாராயணம் விட்டு பரப்பாடி, புதுக்குளம், ராப்பாடி பாதை விட்டு நாங்குநேரி தாண்டி வாகைக்குளம் வழியாக சிறுமளஞ்சி வந்தாங்க. வேம்புடையார் சாஸ்தா கோவில் பாதை கூடி ஐந்து கண் பாலம் கடந்து சிறுமளஞ்சி ஊருக்கு ஓடி வந்தாங்க. ஒத்தப்பனை உயரத்திற்கு ஒளியாக காட்சி தந்தாங்க சுடலை மாட சுவாமி. அடுத்த நாள் காலையில ஊர் பெரியவங்க எல்லாரும் விஜயநாராயணம் போனாங்க. விஜயநாராயணத்துல போய் பிடிமண் எடுத்துட்டு வந்தாங்க. கத்திரி செடி முளைத்திருந்த அந்த ஒத்தை பனை மரத்து அடியில் சுடலை மாட சுவாமிக்கு மண் பீடம் அமைத்தாங்க. பனை ஓலையால் கொட்டகை அமைத்து கோவில் கட்டி பூஜை செய்து வந்தாங்க. அப்போ சுடலை மாட சுவாமி அருள்வாக்கு சொன்னாங்க. முதல் அருள்வாக்கு என்ன அப்படின்னா, நான் இந்த சிறு மளஞ்சியை சிறு மதுரையாக்கி தருகிறேன் அப்படின்னு சொல்லி முதல் வாக்கு கொடுத்தாங்க. சுடலை மாட சுவாமியின் அருள்வாக்கின்படி சிறுமளஞ்சி விவசாயத்திலும் தொழிலிலும் கல்வியிலும் சிறந்து விளங்குகிறது. அதுக்கப்புறமா பல வருடங்கள் கழிந்து கல் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது இந்த கோவில்ல. பனிக்கம்பு மூலமாக ஓடு வேயப்பட்டது. காலப்போக்குல ஓட்டுக்கூரையை நீக்கிவிட்டு கல் மண்டபமா ஆனது இந்த கோவில். இந்த கோவில் வள்ளியூர்ல இருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. இந்த கோவில்ல இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதாவது ஆவணி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை சிறப்பா கொடை விழா நடக்குது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல சிறப்பு வழிபாடும், தமிழ் மாத கடைசி வெள்ளிக்கிழமைகள்ல விசேஷ வழிபாடும் நடக்குது. இந்த விசேஷ நாட்களுக்காக வள்ளியூர்ல இருந்து சிறப்பு பேருந்துகள் எல்லாம் இந்த கோவிலுக்கு இயக்கப்படுது. இந்த கோவில்ல தினமும் காலை மணி ஆறு முப்பதிலிருந்து இரவு மணி எட்டு முப்பது வரை நடை திறந்து இருக்கும். நுழைவாயிலுக்கு பக்கத்துல ஒற்றை பனை மரமும் பக்கத்திலேயே கொம்பு மாட சுவாமியின் பீடமும் இருக்குது. அதற்கு எதிரில் சுடலை மாட சுவாமியின் சந்நிதி இருக்குது. அங்க சுடலை மாடசுவாமி, பேச்சியம்மன், முண்டன் சுவாமி ஆகியோரெல்லாம் நின்ற நிலையில கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாங்க. ஒத்தப்பனை சுடலை மாடசுவாமி கோவிலின் தனி சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கோவில்ல இருக்கக்கூடிய மூலவர் சுடலை ஆண்டவர் என்று அழைக்கப்படுறாங்க. உண்மையாகவே உள்ள முருக வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு உயர்வான வாழ்வு தருகிறார் ஒத்தப்பனை சுடலை மாடசுவாமி. நாமும் அவரை வழிபடுவோம், அவர் அருள் பெறுவோம்.